Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு பெரிய சவால்னு சொல்லலாம் இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு இந்த WEIGHT LOSS JOURNEY தாங்க. சொல்லும்போது ரொம்பவுமே ஈஸியான வந்து அதை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறதுங்கிறது ரொம்பவுமே சிரமமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஸ்டார்ட் பண்ணுவோம், இடையில விட்டுருவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம், விட்டுருவோம். ஸோ வந்து இந்த டைம் கண்டிப்பாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நம்ம எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஹார்டாக பண்ணுறோம். ஃபிட்னஸ் வார்ம் அப்புன்னு பண்ணும்போது ரொம்ப டயர்ட் ஆயிடுது. டயர்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்ணும், காஃபி குடிக்கணும்னு தோணும். ஆனால் நம்மளால் குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே எம்டி ஸ்டமக்கில் வெயிட் பார்த்தோன்னா இப்போ நான் 66லேருந்து 65.9க்கு வந்தாச்சு. ஸோ அது முடித்த உடனேயே வந்துட்டு நல்லா வந்து எம்டி ஸ்டமக்கில் 1 லிட்டர் தண்ணி நம்ம குடிச்சிடணும். குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ கழித்து நல்லா இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 1.5 டம்ளர் தண்ணியை வந்து ஒரு டம்ளராக வத்துற அளவுக்கு வச்சு அது ஒரு நல்ல ஒரு ட்ரிங்க் வந்து நம்ம காஃபி டீ, அதாவது ஒயிட் ஐட்டம்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். சுகர் அவாய்ட் பண்ணிடணும். அது மாதிரி மாவு, கார்போஹைட்ரேட் இருக்க எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம டிஃபன் செய்யணும் இல்லையா, அதனால இன்றைக்கி காலையில் அவங்களுக்கு சேமியா அதெல்லாம் செஞ்சுட்ருக்கேன். ஸோ காலையிலேயே வந்து ஸ்கூலுக்கு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விடணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு லஞ்சும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். ஸோ இதெல்லாம் முடிச்சும்போது நம்ம இவ்வளோ சமையலும் செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கும் வந்து குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் சேமியா ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் ரைஸு, ஒரு பக்கம் பொரியல் அப்படின்னு வந்து ஏக பரபரப்பாக வந்து காலையில் வந்து நம்ம வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம WEIGHTLOSS பற்றி நம்ம பேசும்போது வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து WEIGHTLOSS வந்து நம்ம 4 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நம்ம வந்து ஃபிட்னஸ் நல்லா வந்து நம்ம எக்ஸசைஸ் எல்லாம் போயிட்டு ஃபிட்னஸ் எல்லாம் பண்ணிவிட்டு ஃபிட்னஸ்க்கு போய் நல்லா வந்து WEIGHTLOSS பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது ஒரு வகை. ரெண்டாவது வந்து நம்ம ப்ரோட்டீன் பேஸ்டு food எடுத்துக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம கார்போஹைட்ரேட் அவாய்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நம்ம ப்ரோட்டீன் பேஸ்ட், அதாவது சுண்டல், பச்சை பயிறு இந்த மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா. அப்போ வந்து நம்ம வந்து அந்த மாதிரி பயிர் ஐட்டம்லாம் சாப்பிடும்போது நம்மளுடைய வயிறு வந்து அப்படியே ஒரு நல்ல ஃபில்டாக இருக்கும். அடுத்த வேளை வந்து நமக்கு பசிக்கவே பசிக்காது. அதே போல் முளை கட்டின பயிறு, பச்சை பயிரோ சுண்டலோ நைட்டே வந்து நம்ம அதை ஊற வச்சு அதை வந்து முளை கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து நமக்கு வந்து அடுத்த நாள் வந்து நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னா நம்ம பாயில்டு food சாப்பிடும்போது நம்ம வந்து இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் சாப்பிட்டோம். ஒன்றா சாலடாக எடுக்கிறோம் அப்படின்னா வந்து காய்கறிகள் மட்டும் சாலடாக எடுக்கணும். இல்லை நான் பாயில்டு ஃபுட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னா பாயில்டு ஃபுட். ஸோ ப்ரோட்டீன் மட்டுமே எடுத்துக்கிறது ஒரு வகை. அது வந்து நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து சதையும் வந்து நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். அதெல்லாம் அந்த ட்ரைனஸ் கொடுக்காம ரொம்ப வந்து தெம்பாக அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னு பார்க்கும்போது அதில் வந்துட்டு ஒரு வேளை சாப்பிடுவோம், ஒரு வேளை சாப்பிட மாட்டோம். அப்புறம் ஒவ்வொரு டைப் ஆஃப் food வந்து ஒவ்வொரு day ஒவ்வொரு டைப் ஆஃப் food ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் பாதாம் மட்டும் சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதே போல் ஃபோர்த்து டைப் பார்த்துட்டோம்னா பேலியோ டயட்டு. பேலியோவில் பார்த்துட்டிங்கன்னா வெஜ்ஜு வீகன்ஸ் இருக்காங்க, நான்வெஜ்ஜும் இருக்குது. ஸோ காய்கறிகள் மட்டுமே சாப்பிட்டு அது பன்னீர் இந்த மாதிரி ப்ரோட்டீன் பேஸ்ட் ஃபுட்டில் அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்புறம் காய்கறிகள் மட்டுமே சாப்பிட்றது. நான்வெஜ்னால் சிக்கன் மட்டுமே சாப்பிட்றது. ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு வாரம் இல்லை 10 நாள் அப்படின்னு சாப்பிடும்போது வந்து நல்லாயிருக்கு. மெயினாக நமக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த டயட்லேயே நமக்கு பெரிய சவால் என்ன, நமக்கு யாராவது செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஆனால் நம்மளே செஞ்சு 3 வேளையும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு 4 வேளையும் நமக்கும் வந்து தனியாக ஒரு food ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது தான் சவால். அதனால தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாதி லேடிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இடையில வந்து அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பரிசி சாப்பிட்டா வந்து மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டா இதாகுமா, ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்டா இதாகுமா, ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா வெயிட் போட்டுருமா அப்படியெல்லாம் கேட்பாங்க. ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா நமக்கு வந்து கண்டிப்பாக வெயிட் வந்து போடதான் செய்யும். ஸோ இட்லி தோசை எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய அரிசி வகைகளில் சேர்ந்ததுனா அதனால் கண்டிப்பாக வந்து கார்போஹைட்ரேட்டை அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்ம டயட் இருக்கோம் அப்படின்னா காலையில் வந்து ஸ்வீட், அதாவது சுகர் வந்து நம்ம எதையுமே வந்து இடையில வந்து ஜூஸ் வடிவத்தில் அந்த மாதிரி எதையுமே சேர்த்துக்கூடாது. அதாவது நம்ம இன்றைக்கி வந்து நான் வந்து எடுத்துக்கக்கூடிய டயட் வந்து ப்ரோட்டீன் பேஸ்டு டயட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து எந்த அளவுக்கு என்னுடைய ஃபுட்டில் வந்து நான் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறேனோ கார்போஹைட்ரேட்டை ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு எனக்கோட உடம்பும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதே போல் வந்து நம்மளுடைய வெயிட் லாஸும் வந்துட்டு நம்ம எக்ஸாக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து 3 kg to 4 kgங்கிறது தான் அளவான டயட்டில் வந்துட்டு நம்ம வந்து உடம்பை குறைக்கிற விதம்னு சொல்லலாம். அது வந்து ஒரு ஹெல்த்தி டயட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா நான் இப்போ வந்து மார்ச் 19th வந்து என்னுடைய டயட்டை வந்து ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் 1 வீக்குங்க மார்ச் 19th 26க்குள்ளே சாலிடாக வந்துட்டு 1.5 கிலோ 1.75 கிலோ சாலிடாக டக்கு டக்கு டக்குன்னு வெயிட் கம்மியாயிட்டேன். ஆனால் அந்த 27க்கு அப்புறம் வந்து தான் எனக்கு சேலஞ்சு என்னன்னு கேட்டிங்கன்னா 27th வந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஏப்ரல் 8 இன்றைக்கி வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த 65.3 65 இன்றைக்கி தான் நான் 65 வந்திருக்கேன். ஆனால் இந்த 12 13 நாளுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 65.3லேருந்து 65.9க்குள்ளேயே தான் இருக்கேன். இதில் மேக்ஸிமம் வந்து 100 வந்து ப்ளஸ் ஆகுது, 200 மைனஸ் ஆகுது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துட்டு.
ஸோ நம்ம வந்து மத்தியானம் லஞ்சுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ நம்ம மெயினாக பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து டயட் ஆரம்பிக்கணும், வெஜ்ஜு சாப்பிடுவோம் நான்வெஜ்ஜு சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க வந்துட்டு காலையில் 4 எக்கு வந்து எக் ஒயிட் மட்டும் எடுத்துக்கலாம், எல்லோ அவாய்ட் பண்ணலாம். ஸோ அது வந்து வயிறும் வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ நமக்கும் அடுத்து பசிக்காது. மத்தியானம் இதே பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன், அதாவது கீரை, அதுக்கப்புறம் வந்து சுண்டல், கொஞ்சமாக ரைஸ் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நானும் பாருங்கள் இதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கும் நம்ம வந்து அந்த பச்சை பயிறு வச்சு தோசையெல்லாம் நைட்டு வந்து சுட்டு கொடுத்தேன். ஸோ நைட் டின்னரும் இந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஹெல்த்தியாக செஞ்சுட்டு நம்மளும் திருப்பி நைட்டு வந்துட்டு ஒரு கஞ்சி அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 250 ml தான் எடுத்துக்கிறோம். ஸோ வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எந்த தண்ணியும் குடிக்கிறதில்ல. அதே போல் காலையில் 10:30க்குள்ளே 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு, அதே போல் மத்தியானத்துக்கு மேலே, அதாவது நம்ம இந்த 10:30க்கு அப்புறமா வந்து திருப்பி இதே போல் ஒரு 3 to 4 litre குடிச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.